சமீபத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கும் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் பனிரெண்டு மாநிலங்களில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டு அது தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் அதற்கான வேலைகள் நடைபெற்று வரும் வேளையில் இதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது. அந்த நிலையில் கேரள அரசும் தற்போது ஒரு வழக்கை மனு தாக்கல் செய்திருக்கிறது. எஸ்ஐஆர் திருத்தத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் குளறுபடிகள் மற்றும் அதிகப்படியான பணிச்சுமையின் காரணமாக பிஎல்ஓக்கள் தற்கொலை செய்து கொண்டதன் விளைவாக இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கேரள அரசு வழக்கு தொடுத்திருக்கிறது. வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணி தமிழ்நாட்டில் வாக்கு இழப்பை தடுக்க காங்கிரஸ் தலைவருடன் ராகுல் காந்தி ஆலோசனை செய்ய இருக்கிறார். தீவிர வாக்காளர் திருத்தும் பணியில் சென்னையில் அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்காளர் உதவி மையங்கள் இன்று முதல் செயல்படும் என மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் தகவல் தெரிவித்துள்ளார். நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அசாமில் வாக்காளர் சிறப்பு திருத்த பணி தொடங்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு உள்ளிட்ட ஏனைய மாநிலங்களில் நடத்தப்படுவது போல சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறாது என்று அறிவித்திருக்கிறது. போலி அதிகாரிகள் திறமையற்றவர்கள்தான் சிபிஐயில் இருக்கிறார்கள் என்று உச்சநீதிமன்றம் கடுமையாக சாடியிருக்கிறது.